நீ விரும்பாததை யார் சொன்னாலும் செய்யாதே, நீ விரும்புவதை உலகமே எதிர்த்தாலும் செய்து முடி. தோல்வியை ஒப்புக்கொள்ள தயங்காதே, தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது என்ற வரிகளுக்கு சொந்தக்காரர். பசித்த வயிற்றுடன் இராணுவத்தினர் போர் முனைகளில் சாகக்கூடாது, மக்களுக்கு அமைதி, உண்ண உணவு, விவசாயம் செய்ய நிலம், இந்த மூன்றும் தான் இந்த நாட்டின் இப்போதைய தேவை என்று ஆவேசமான பிரச்சாரத்துடன் தன் நாட்டு மக்களை ஒன்றுபடுத்தி அவர் நவம்பர் புரட்சிக்கு வித்திட்டு ரஷ்யாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி மலர வழிவகுத்த அந்த வரலாற்று நாயகர் லெனின். அவரை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1870ஆம் ஆண்டு ஏப்ரல் 22ஆம் நாள் ரஷ்யாவின் வால்கா நதிக்கரையோரம் உள்ள சிம்பிர்ஸ்க் என்னும் நகரத்தில் பிறந்தார் விளாடிமிர் இல்ச் உல்யானோவ் என்கின்ற லெனின். அந்த நகரம் இப்போது லெனினின் நினைவாக உல்யானோவ்ஸ்க் என்று அழைக்கப்படுகிறது. லெனினுக்கு அலெக்சாண்டர், டிமிட்ரி என்ற சகோதரர்களும் ஆனர், மரியா, ஹால்கா என்ற சகோதரிகளும் இருக்கிறார்கள். அவரது தந்தை நம்பிக்கைக்குரிய அரசாங்க அதிகாரியாக இருந்தாலும் லெனினின் மூத்த சகோதரர் அலெக்சாண்டர் முற்போக்கு கொள்கையும் தீவிரவாத கொள்கையும் உடையவராகவே இருந்தார். அப்பொழுது ரஷ்யாவை ஆண்டு வந்த ஷா என்ற மன்னன் மக்கள் நலன் மீது அக்கறை இல்லாதவனாக இருந்தார். மன்னனை கொல்வதே ரஷ்ய மக்களுக்கு நல்வழி கிடைக்க ஒரே வழி என்று நம்பிய அலெக்சாண்டர் அதற்காக திட்டமிடத் தொடங்கினார். அந்த திட்டத்தை அறிந்த மன்னனின் அதிகாரிகள் அலெக்சாண்டரையும் அவரது நண்பர்களையும் கைது செய்ததோடு மட்டுமின்றி 1887ஆம் ஆண்டு மே 8ஆம் நாள் அவர்களை தூக்கிலிட்டு கொன்றனர். அப்போது லெனினுக்கு வயது 17 தான். சிறு வயதிலிருந்தே தன் அண்ணனோடு நெருங்கி பழகியவர் லெனின். பெற்றோர் தெய்வ நம்பிக்கை உடையவர்களாக இருந்தனர். ஆனால் அலெக்சாண்டருக்கும் லெனினுக்கும் மதப்பற்று இருந்ததே இல்லை. குடும்பம் முழுவதும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆலயம் செல்லும் பொழுது அவர்கள் இருவர் மட்டும் ஆலயம் செல்ல மறுத்தனர். பிள்ளைகளின் சுதந்திரத்தில் பெற்றோர் தலையிட விரும்பாததால் குழந்தை பருவத்திலிருந்தே புதுமை கருத்துக்களோடும் சுயமாக சிந்தித்து செயல்பட்டு முடிவெடுக்கும் வாய்ப்போடும் வளர்த்தனர் லெனினின் தந்தை. விளையாட்டிலும் படிப்பிலும் முதல் மாணவனாக திகழ்ந்த அவர் உயர்நிலைப் பள்ளி இறுதித் தேர்வில் மாநிலத்திலேயே முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றார். அண்ணனின் மரணம் அவரை பெரிதாக பாதித்தாலும் தன் நாட்டுக்கு புதிய ஆட்சி தேவை என்ற எண்ணம் அவரிடம் வேரூன்றி வளரத் தொடங்கியது. கசான் நகரில் உள்ள பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து பட்டம் பயின்றார் லெனின். ஒரு தீவிரவாதியின் தம்பி என்று கூறி முதலில் அவரை சேர்த்து கொள்ள மறுத்தது பல்கலைக்கழகம். ஆனால் அவரது கல்வி தேர்ச்சியை கண்டு பின்பு மனம் மாறி ஏற்றுக்கொண்டது.
பல்கலைக்கழகத்தில் தன்னுடன் படித்த முற்போக்கு சிந்தனையுடைய மாணவர்களுள் சேர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டதால் லெனினை பல்கலைக்கழகம் வெளியேற்றியது. ஆனால் வைராகியத்துடன் சுயமாகவே படித்து 1891ஆம் ஆண்டு சட்டத்தில் பட்டம் பெற்றார் லெனின். அந்த காலகட்டத்தில் தான் காரல் மார்க்சின் புகழ்பெற்ற மூலதனம் என்ற நூலை படிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. தொழிலாளர்களுக்காக பாடுபட வேண்டும் என்ற உந்துதல் அவருக்கு ஏற்பட்டது. காரல் மார்க்சின் கருத்துக்களை அவர் பரப்பத் தொடங்கினார். அதனை அறிந்த ஷா மன்னன் லெனினை கைது செய்து 3 ஆண்டு சிறை தண்டனையுடன் சைபீரியாவுக்கு நாடு கடத்தினான். தண்டனை முடிந்ததும் 1900ஆம் ஆண்டு
ஜெர்மனிக்கு சென்ற லெனின் அங்கிருந்து ஒரு பத்திரிகையை துவங்கினார்.
அடுத்த 17 ஆண்டுகள் அவர் ஐரோப்பியாவிலேயே தங்கியிருந்து ஷா மன்னனின் கொடுங்கோன்மை பற்றியும் ரஷ்ய தொழிலாளர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றியும் நிறைய எழுதினார். இந்த லெனினின் கோபத்திற்கு காரணம் இல்லாமல் இல்லை. ஷா மன்னனின் ஆட்சியில் நிலக்கரி தட்டுப்பாட்டால் தொழிற்சாலைகள் மூடப்பட்டன. ஒரு ரொட்டி துண்டுக்காக மக்கள் ஒருவரையொருவர் வெட்டி கொள்ளும் அளவுக்கு உணவு பஞ்சம் கோர தாண்டவம் ஆடியது. மன்னன் தன் மனைவி அலெக்சாண்டிராவின் கைப்பாவையாக விளங்கினான். மனைவியோ ரஸ்புட்டின் என்ற காமுக சாமியாரின் கட்டுப்பாட்டில் இருந்தாள். மன்னனும் ராணியும் மக்கள் நலன் மீது அக்கறை இல்லாமல் இருந்ததால் தான் மன்னனை கொல்ல திட்டமிட்டான் லெனினின் அண்ணன் அலெக்சாண்டர். தங்கள் பிரச்சனைகளை சொல்ல அரண்மனை நோக்கி ஊர்வலமாக சென்ற அப்பாவி மக்கள் ஈவு இரக்கமின்றி சுட்டுக் கொல்லப்பட்டனர். பொறுத்தது போதும் என்று ஒரு தேசமே பொங்கி எழுந்தது. 1917ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வீதிகளில் திரண்ட ரஷ்ய மக்கள் மன்னனுக்கு எதிராக எழுப்பிய கோஷங்களால் ரஷ்யாவே அதிர்ந்தது. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மிதவாத சோஷலிஸ்ட் என்ற தங்களை அடையாளம் காட்டிக்கொண்ட ஒரு சிறு குழு ஆட்சியை கைப்பற்றியது. பெரும் கோபத்தில் இருந்த கம்யூனிஸ்டுகள் ஷா மன்னனையும் அவனது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நிற்க வைத்து சுட்டுக் கொன்றனர். ஆனால் புதிதாக ஆட்சிக்கு வந்தவர்களாலும் உணவு தட்டுப்பாட்டை போக்க முடியவில்லை. ஷா மன்னன் மறைந்தாலும் நாட்டின் அவலங்கள் மறையவில்லை. அதுதான் சரியான தருணம் என்று நம்பிய லெனின் தன் தாய்நாட்டு நோக்கி புறப்பட்டார். அவருடைய சகாக்கள் உருவாக்கியிருந்த செஞ்சேனியை கொண்டு அந்த ஆண்டு, அதாவது 1917ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 7ஆம் நாள் தலைநகர் பெட்ரோகிராடை சுற்றி வளைத்தது லெனினின் படைகள். இடைக்கால ஆட்சியின் வீரர்கள் துப்பாக்கிகளை கீழே போட்டு விலகி நிற்க ஒரு சொட்டு ரத்தம் சிந்தாமல் வன்முறை நிகழாமல் ஆட்சியை கைப்பற்றினார் லெனின்.
ரஷ்யாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி மலர்ந்தது. பிரச்சாரத்தில் கூறியிருந்தது போலவே ஆட்சிக்கு வந்த மறுநாளே நிலப்பிரபுக்களின் விளைநிலங்களை கைப்பற்றி விவசாயிகளுக்கு பிரித்து கொடுத்தார் லெனின். தொழிற்சாலைகளின் நிர்வாகம் தொழிலாளிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன. லெனின் ரஷ்யாவின் கம்யூனிஸ்ட் ஆட்சியை அமைத்த பிறகுதான் பெரும்பாலான நாடுகளில் கம்யூனிசம் பரவத் தொடங்கியது. காரல் மார்க்சின் கொள்கைகளை அவர் பின்பற்றினாலும் அடக்குமுறையை வன்முறையால் தான் எதிர்கொள்ள வேண்டும் என்று அவர் நம்பினார். நிறைய புத்தகங்களை படிக்கும் பழக்கம் அவரிடம் இருந்தது. தனது புரட்சிகரமான கருத்துக்களை அவர் புத்தகங்களாகவும் எழுதியிருக்கிறார். அவரது எழுத்துக்கள் 55 தொகுதிகளாக வெளிவந்திருக்கின்றன. 1922ஆம் ஆண்டு மே மாதம் லெனினை முடக்குவாதம் தாக்கியது. உடல் செயலிழந்தது. 2 ஆண்டுகளில் 1924ஆம் ஆண்டு ஜனவரி 21ஆம் நாள் தனது 54வது வயதில் அவர் காலமானார். அவரது பதப்படுத்தப்பட்ட உடல் இன்றும் மாஸ்கோவின் செஞ்ச் சதுக்கத்தில் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் அடக்குமுறையையும் முறையற்ற ஆட்சியையும் நடந்தபோது நம்மால் என்ன செய்ய முடியும் என்று மற்றவர்களைப் போல லெனினும் ஒதுங்கியிருக்காமல் அவரால் வரலாற்றில் அவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்க முடியாது. கம்யூனிசம் கொள்கைகளின் நிறை குறைகளை பற்றி நாம் சிந்திக்க வேண்டியதில்லை. ஆனால் நாட்டில் வறுமை ஒழிய வேண்டும், எல்லோருக்கும் வேலை கிடைக்க வேண்டும், அனைவருக்கும் உணவு கிடைக்க வேண்டும் என்று சிந்தித்ததாலேயே வரலாற்றில் அழியா இடத்தை பெற்றிருக்கிறார் லெனின். நம்மால் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையும் தன் இலக்கையும் நோக்கி இரவு பகல் பாராமல் உழைக்கும் மன உறுதியும் எல்லோருக்கும் எல்லாமும் வேண்டும் என்ற பரந்த மனப்பான்மையும் தான் லெனினின் வெற்றிக்கு காரணம். அதனாலே அவர் இந்த வரலாற்றின் கதாநாயகனாக எல்லோரும் புகழ்கிறார்கள்.
ரஷ்ய புரட்சியாளர், வரலாற்று கதாநாயகன் என்று அறியப்படும் விளாடிமிர் லெனின் பற்றி நாம் இந்த வீடியோவில் அறிந்து கொண்டோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு வரலாற்று கதாநாயகனை பற்றி நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.